அனைவருக்கும் வணக்கம். உங்களை நிறைய பேர் nationality française எடுக்கிறதுக்கு விரும்புகிறீங்க. அது சம்மந்தமான நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. பட் அதுக்குன்னு சொல்லி நான் வீடியோ ஒன்று தயாரிக்கிறதுக்கு எனக்கு இப்போதைக்கு டைம் இல்லை. இனி வரும் காலத்தில் வேண்டாம் நான் முயற்சி செய்கிறேன். எனக்கு தெரிஞ்ச முக்கியமான விஷயங்களை சொல்கிறேன். முடிஞ்ச அளவு செய்ய பாருங்கோ. சில விடயங்கள் செய்திருக்கக்கூடாது. நீங்கள் செய்திருக்கீங்களா இல்லையாண்டு யோசிச்சு பாருங்க. சில சங்கங்கள் ரெட் கிராஸ் இல்லாட்டி சாப்பாட்டு சாமான்கள் வந்து ஆட்கள்கிட்டேருந்து கொலெக்ட் பண்ணி சங்கங்களுக்கு கொடுக்கணும். அதை வந்து இல்லாத ஆட்களுக்கு கொடுப்பின. இது போன்ற இடங்களில் நீங்கள் ஃப்ரீயாக வந்து வேலை செய்து கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களோட பேர் வந்து மேரியில் பதிவு செஞ்சுருப்பாங்க. அடுத்தது மேரியாலேயே சில சில நிகழ்ச்சிகள் செய்வாங்க. அதில் நீங்கள் பங்கு பெறலாம். அரசாங்கத்தால் உருவாக்கின பொது விளையாட்டு வேறு கலாச்சார நிகழ்ச்சிகள் அது இதில் வந்து நீங்கள் பங்கு பெற்றீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு ஒரு நல்ல இமேஜை தரும். உங்களால் இந்த நாட்டுக்கும் இங்கே இருக்க மக்களுக்கும் வந்து ஒரு நல்லது நடக்குமா இருந்தால் இந்த அரசாங்கம் வந்து உங்களை ஒரு நல்ல ஒரு சிட்டிசனாக ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. கடந்த வீடியோவில் ரத்தம் கொடுக்குறத பற்றி கதைச்சிருந்தேன் நான். நீங்கள் ரத்தம் அடுத்தவங்களுக்கு கொடுக்குறது மூலமாக எத்தனையோ பேரை காப்பாற்றுறதால உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். ஒவ்வொரு முறையும் ரத்தம் கொடுக்கும்போதும் உங்களோட ரத்த குரூப் சம்மந்தமான கார்டு வேணுமான்னு கேட்பாங்க. அவ சப்போஸ் உங்கள்கிட்ட கேட்க மறந்தாலும் நீங்களாக கேட்டு வாங்கி கொள்ளுங்கோ. நேஷ்னாலிட்டிக்காண்டி கேள்விகள் கேட்கும்போது நீங்கள் இதை வந்து ஒரு ப்ரூஃபாக காட்டலாம். அடுத்தது இதில் காட்டியிருக்க ஒரு விஷயம் கேட்பாங்க. அது என்னென்னா, நீங்கள் இந்த நாட்டுக்கு எதிராக இல்லாட்டி ஒரு ஆட்களுக்கு எதிராக ஏதாவது குற்ற செயல்கள் ஈடுபட்டிருக்கீங்களா அப்படின்ட்டு பார்க்குறக்கு. நாங்கள் எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் மனித நேயத்துக்கு கட்டுப்பட்டு சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறது முக்கியமான விஷயம் தானே. நீங்கள் ஒரு பயணத்தின் போது ஒரு டிக்கெட் வாங்காமல் போய் உங்களை பிடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கு ஃபைன் கட்டாமல் விட்டீங்கன்னா கூட நீங்கள் இந்த நாட்டோட ரூல்ஸை மதிக்கலைன்னு தான் அர்த்தம். அதுவும் வந்து உங்களோட டோசியில் பதிஞ்சிருப்பாங்க. அதாலையும் கூட உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்காம போகலாம். உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு ஆசை இருந்துச்சுன்னு சொன்னால் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் பதில் சொல்ல பார்க்குறேன். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.